Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் சாஃப்டாக இடியாப்பம் வீட்லேயே நம்ம எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக நான் மில்லில் கொடுத்து இடித்த இடியாப்பம் மாவு இதை திரும்ப வாட்டிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை ஊற்றணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாவில் சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். கை சூடு பதத்துக்கு அந்த சூடு போன அப்புறமா அதை நம்ம கையிட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், கை பொள்ளி போகும். நல்லா சூடோட கொதியோடு தான் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும் பாருங்கள். இல்லைன்னா இடியப்பம் வ சரியாக வராது. இப்போ நல்லா பிசைஞ்ச அப்புறமா நம்ம உப்பு பார்த்து தேவைன்னா கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம குழம்பு வச்சு சாப்பிட போகிறதுனால அவ்வளவுக்கு உப்பு அவசியம் இல்லை, கொஞ்சமாக அரை உப்பு இருந்தாலுமே போதும். இப்போ பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்ல ஒரு பால் அது உருண்டு வரணும், கையில் ஒட்டாமல். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு அதை பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இடியப்பம் பிழியிற அந்த அச்சு இருக்கு இல்லையா, அந்த அச்சில் இடியப்பம் மாவை ஃபில் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை டைட்டாக ஃபில் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இது மாதிரி இடியப்ப அச்சு வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி வெண்கலத்தில் இருக்குது. இப்போ ஸ்டீலில், அலுமினியத்தில் எல்லாத்துலேயுமே இது மாதிரி கிடைக்கும். இது ஒன்று வீட்டில் இருந்துன்னா ஆத்திர அவசரத்துக்கு என்றைக்கும் இட்லி தோசை செய்கிறதுக்கு இதை வச்சு செய்யலாம். பாருங்கள், இது மாதிரி அதுக்கு மூடியை போட்டு நல்லா திருக்கி விட்டுட்டோன்னா ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆயிரும். இது வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆனால் தான் நமக்கு பிழிய முடியும். இது ஈஸி, நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு சைஸு இடியப்ப அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம பிழிஞ்சு விட வேண்டியது, அதுனா கொஞ்சம் கஷ்டம். இதை நம்ம சுற்றுனாலே போதும். இந்த மாதிரி இருக்கிற இடியப்ப மாவு அச்சை இட்லி பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் தடவிட்டு அதில் பிழிய ஆரம்பிக்க வேண்டியதான். மேலே இருக்கிற அந்த சுற்றுறதை நல்லா சுற்றினோன்னா இது மாதிரி இடியப்பம் நல்லா சாஃப்டாக அதில் வரும். நமக்கு பிசைகிறது வந்து எப்படி சாஃப்டாக பிசைஞ்சு வைக்கிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல இடியப்பம் சாஃப்டாக வந்துடும். இப்போ வந்து மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா இடியப்பம் ப பிழிஞ்சு விட்டாலுமே அது தண்ணி கூடினதுனால என்ன ஆகும், ஒன்றோட ஒன்று ஒட்டி ஒரு மாதிரி இருக்கும். மாவு பிசைறது சாஃப்டாக இல்லைன்னா ஹார்டாயிரும். நம்ம அந்த பதத்துக்கு எடுத்தோன்னா சூப்பராக பிழியறதும் ஈஸி, நம்ம சுற்றினோன்னா ஈஸியாக வந்துடும் பார்த்துடுங்க. இது மாதிரி சுற்றிட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே வைக்க வேண்டியதான். இதுக்கு தனியாக இடியப்ப தட்டு வேணும், அது வேணும், இது வேணும், எதுவுமே இல்லைங்க. இதை இப்படியே வச்சு இடியப்பம் இட்லி அவிக்கிற அந்த பாத்திரத்தில் வச்சு இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அது மாதிரி இதை வேக வச்சிட வேண்டியதான்.
இட்லி தட்டு ஒன்று ஒன்றா நம்ம வைக்கிறப்ப அதில் இருக்கிற ஓட்டை ஆப்போசிட் டைரெக்ஷனில் வர்றது மாதிரி பார்த்து வைங்க. அப்போ அந்த ஆவியெல்லாம் வந்து சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இடியப்பம் நமக்கு கிடைக்கும். எப்படி கடையில் வாங்குகிறோமோ அது மாதிரி செய்யலாம். இப்போ சண்டேக்கெல்லாம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், என்றைக்கும் இட்லி தோசை செய்துட்டு ஒரு நாள் வித்தியாசமாக செய்யணுன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்த பிறகு இப்படி தான் இருக்குங்க சூப்பராக. இதை ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தாலே அழகாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.